ஹாய் காய்ஸ், தமிழ்லே பார்த்துருப்பீங்க. சாவறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டியாச்சும் இந்த கதையை நீங்கள் பார்த்துருக்கணும். இந்த வீடியோ முடிவில் அடுத்த பார்ட்டி எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆர்வமாக கேட்பீங்க. அவ்வளோ வர்த்தான கதை தாங்க இது. இந்த கதையை கேட்கறதுக்கு ஃப்ரீ ஃபயர் விளையாடி இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இந்த கதையை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். சரி, நம்ம ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்கில் ஒரு ஊரை காமிக்கிறாங்க. அந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. யாருன்னு தெரியல, யாரோ ஒருத்தரை போயிட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா ரூக்கு தான் எல்லாரையும் கலாய்ச்சின்னு இருக்கான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திமிரு பிடிச்சவன். இவன் யார் பேச்சையும் கேட்க மாட்டான். எல்லாரையும் கலாய்ச்சி கேலி பண்ணுறது தான் இவனுடைய வேலை. இதுலேயும் முக்கியமாக அப்பாவியாக இருக்கிற பார்த்து தான் கலாய்ப்பான். இந்த வாட்டி இவங்கிட்ட மாட்டிருக்கிறது Adam. இவன் வந்து பார்த்தீங்கன்னா யார் வம்பு தும்புக்குமே போக மாட்டான். ஃப்ரீ ஃபயரை ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பண்ணுவாங்க இல்லையா, அவன் தான் இந்த Adam. இவனுக்கு எதுவுமே தெரியாது, யார் வம்புக்கும் போகாம அமைதியாக இருக்கிற ஒரு பையன் தான் Adam. இவனை பார்த்தீங்கன்னா விளையாட தெரிஞ்சவங்க, நார்மல் பிளேயரு எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒருத்தன் வரும்போது யாருக்குமே அவனுக்கு ஃப்ரெண்டுன்னு இருக்க மாட்டாங்க. இந்த ரூக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர திமிரு பிடிச்சவன், ஒன்னா நம்பர் பயங்கரமான கேடி அப்படின்னே சொல்லலாம். இவனும் இவனோட கூட்டாளியும் சேர்ந்து கலாய்க்கிறாங்க. ரொம்ப வருத்தப்படுறான் Adam சொல்லிட்டு. Adam வந்து என்னை யாராச்சும் காப்பாற்ற வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கின்னு இருக்கும் போது தான் பின்னாடி ஒருத்தர் மஞ்சள் கலர் கார்ல வந்து இறங்குறாரு. இவர் யாருன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவர் பேர் ராஜ்ஸ்டாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறாரு, இங்க என்ன பிரச்சனை நடக்குது, கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு பார்க்கறாரு. பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. ஏன்டா இப்படி பண்றீங்க, ஒரு அநியாயமா ஒரு அப்பாவி பையனை போட்டு இப்படி கலாய்க்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாரு. சுத்தி இருக்கிறவங்கள பார்த்தெல்லாம் முறைக்கிறாரு. எல்லாருக்குமே தெரியும் ராக்ஸ்டார் யாருன்னு சொல்லிட்டு, அதனால எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. ஆனா ரூக்குக்கு மட்டும் தெரியாது. ஏன்னா ரூக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற சர்வர் பிளேயரு, அதாவது வேற நாட்டு பிளேயரு. இவன் வந்து பார்த்தீங்கன்னா ராக்ஸ்டார் யாருன்னே தெரியாம யாரா நீ, நான் இருக்கும் போது ஆடமை கூட்டின்னு போற அப்படின்னு சொல்லிட்டு அவனை எட்டி ஒரே உதய உதைக்கிறான். பாவங்க, அவனும் போயிட்டு கீழே போயிடறான். இதை பார்த்த ராக்ஸ்டாருக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாரு. என் கண்ணு முன்னாடியே என்னுடைய நாட்டு பையனை நீ அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இன்னும் யாரு என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாரு. எப்பட்றா நீ என் கண்ணு முன்னால அவனை போயிட்டு அடிக்கலாம், உனக்கு யாரா இந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்கும்போது நம்மளுக்கே பண்றது சரிதான், தப்பு இல்லை அப்படின்னு தோணும். அடிச்சு முடிச்சுட்டு இதுக்கு மேல யாரு மேலேயும் நீ கையை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Adam வந்து அங்கேருந்து கூப்பிட்டு போறாரு. வா Adam, உனக்கு நான் சண்டை கத்து தரேன் அப்படின்னு கூப்பிட்டு போயிடுறாரு. நம்ம ரூக்கும் பார்த்தீங்கன்னா அசிங்கம் தாங்க முடியல, நம்மளே ஒருத்தன் அடிச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தப்படுறான். சுத்தி இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏ நீ பெரிய ஆளுன்னு நினச்சிருந்தான், பார்த்தா உன்னையே ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த அசிங்கம் பார்த்தீங்கன்னா ரூக்கால தாங்கவே முடியல. நைட்டும் ஆயிடுது. ரூக்கும் பார்த்தீங்கன்னா என்னடா நம்மளே ஒருத்தன் அடிச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அதை பற்றியே யோசனை இருக்கான். எப்படியாவது நம்ம அவனை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு முடிவு எடுத்து ஒருத்தனுக்கு கால் பண்ணுறான். யாரு கால் பண்ணுறான்னு தெரியல. ஃபோட்டோவும் கையில் வச்சுன்னு இருக்கான். யாரோட ஃபோட்டோவும் தெரியல. கால் பண்ணி என்ன சொல்கிறானான்னு புரியலை. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. அங்கே வர்றது யாருன்னு பார்த்தா எல்லாருக்கும் பார்த்த மிரள வைக்கிற கில்லர் கேங் டாப் கிரிமினலுக்கு தான் கால் பண்ணி கூப்பிட்டுருக்கான். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூக்கு வந்து என்னை ஒருத்தன் அடிச்சுட்டான், அவங்கள போட்டு தள்ளுறங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கூப்பிட்டுருக்கான். இவங்களாம் பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதுக்காக வந்திருக்காங்க. இவங்க வந்து பெரிய கேங்ஸ்டாரு, வச்ச குறி தப்பன்றே கிடையாது. யாராக இருந்தாலும் அவங்கள போட்டு தள்ளி கொன்றுவாங்க, அதுதான் அவங்களுடைய வேலை. ரூக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவையும் கொடுக்குறான். யார் ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தா அது ராய் ஸ்டாரோட ஃபோட்டோவாக இருக்குது. ராய் ஸ்டாரை கொல்றதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்களை செட் பண்ணியிருக்கான் ரூக்கு. இவங்களும் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள் கிடையாது, வச்ச குறி தப்பந்தே கிடையாது, கொல்லாம விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வெறி பிடிச்சவங்க. அடுத்த பார்ட்டு சொல்லவே வேணாம், இன்னும் வெறித்தனமா இருக்கும். நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். பாய்.